கண்ணசைத்த PR பாண்டியன் தடுத்த காவல்துறையினர். கயிற்றை கெட்டியாக பிடித்துக் கொண்டு முன்னே செல்வது போல் நடித்த PR பாண்டியன் எல்லாமே செட்டப்பா? கடுப்பில் பொதுமக்கள். நாகப்பட்டினம் - மைசூர் தேசிய நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியான நாகப்பட்டினம் - தஞ்சாவூர் இடையே நான்கு வழி சாலை அமைக்கப்படும் என அறிவித்து கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அப்போதைய காங்கிரஸ் அரசு ரூபாய் அறுநூறு கோடி நிதி ஒதுக்கியது. ஆனால் அதன் பிறகு பாஜக அரசு பொறுப்பேற்ற நிலையில் பணிகளில் தொய்வு ஏற்பட்டு நெடுஞ்சாலை பணி நிறுத்தப்பட்டது. பிறகு நான்கு வழிச்சாலைக்கு பதிலாக இரு வழி சாலையாக அமைக்கப்படும் என அறிவித்து அதற்காக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி வேலையை மீண்டும் தொடங்கின. பின்னர் பல கட்டங்களாக நடைபெற்ற நெடுஞ்சாலை பணிகள் பல்வேறு ஒப்பந்தக்காரர்கள் மாறி மாறி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நெடுஞ்சாலை பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலிருந்து காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி தஞ்சாவூர் - நாகப்பட்டினம் இடையே இருவழி சாலையை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். ஆனால் தற்போது அந்த இருவழி சாலை பணிகள் முழுமையாக முடிக்கப்படாமல் அவசர கதியில் திறக்கப்பட்டு சுங்கசாவடி மூலம் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுவரை இந்த சாலையில் பயணித்த நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே தேசிய நெடுஞ்சாலையை உடனடியாக சீரமைத்து உள்ளூர் மக்களுக்கு சுங்க கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR பாண்டியன் தலைமையில் கோவில் வெண்ணி சுங்கசாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் கோவில் வெண்ணி சுங்கசாவடியில் திருவாரூர் மாவட்ட எஸ் பி ஜெயக்குமார் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பத்து மணிக்கு போராட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்த நிலையில் பத்து பேர் கூட அந்த இடத்திற்கு வரவில்லை. காலை பதினோரு மணி நிலவரப்படி விவசாய சங்க தலைவர் PR பாண்டியன் உள்ளிட்ட முப்பது நபர்கள் மட்டுமே போராட்ட களத்தில் இருந்தனர். இதனால் கடுப்பான PR பாண்டியன் யார் யாருக்கோ போன் செய்து அனைவரையும் வர வைக்க பெரும் பாடுபட்டார். அதோடு மட்டுமல்லாமல் டாடா ஏசி வாகனம் மூலம் அருகருகே வயல்வெளிகளில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாய பெண் கூலி தொழிலாளர்கள் வர வைக்கப்பட்டனர். பின்னர் ஒரு வழியாக எண்பத்தி நான்கு பேருடன் காலை பதினொன்று முப்பது மணி அளவில் போராட்டம் தொடங்கியது. காலை பத்து மணிக்கு எஸ்பியுடன் கைகுலுக்கிய PR பாண்டியன் பதினொன்று முப்பது மணிக்கு ஆக்ரோஷமாக காவல்துறையுடன் மல்லுக்கட்டில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டனர். ஆனால் இந்த தள்ளுமுள்ளு எல்லாம் மீடியாவுக்காக செய்யப்பட்ட நாடகம் என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்தவுடன் PR பாண்டியன் காவல்துறையினரை நோக்கி கண்ணசைத்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையுடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டனர்.
இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரித்த போது முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை மாலை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது ஏற்கனவே இரண்டு முறை போராட்டம் அறிவித்து ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இந்த போராட்டம் நடத்தவில்லை என்றால் தனது பெயர் கெட்டுவிடும் என்று, அதனால் வெள்ளிக்கிழமை காலை கோவில் வெண்ணி சுங்கசாவடி அருகே ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்திவிட்டு கலைந்து செல்கிறோம் என பி ஆர் பாண்டியன் சமாதான பேச்சுவார்த்தையில் கூறினார். ஆனால் மறுநாள் வெறும் ஆர்ப்பாட்டம் மட்டும் நடைபெற்றால் தொலைக்காட்சிகளில் செய்தி வெளிவராது, தள்ளுமுள்ளு உள்ளிட்ட சம்பவங்கள் நடைபெற்றால் தான் செய்தி வெளியாகும் என்பதை உணர்ந்த பி ஆர் பாண்டியன் காவல்துறையினரை நோக்கி கண்ணசைத்து கோவில் வெண்ணி சுங்கசாவடியை நோக்கி முன்னேறி சென்ற தங்களை கண்ணசைவல் மூலம் தடுக்க கூறினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையுடன் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சுங்கசாவடியை நோக்கி முன்னேறி சென்ற போதும் போலீசார் அமைத்திருந்த கயிற்றை கெட்டியாக பிடித்துக் கொண்டு முன்னேறி செல்வது போல் சிறப்பாக நடித்தார் பி ஆர் பாண்டியன். அதேபோல் ஒரே வார்த்தையை கோஷமாக மீண்டும் மீண்டும் கூறினார்.
தடுப்பு நடவடிக்கைகளை, விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை, விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை.
பி ஆர் பாண்டியன் எதிர்பார்த்தது போலவே அனைத்து தொலைக்காட்சிகளிலும் போலீசாருடன் தள்ளுமுள்ளு என்ற செய்தி வெளியானது. ஆனால் தற்போது பி ஆர் பாண்டியன் கண்ணசைத்த வீடியோ வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. சாதாரண தொண்டனாக கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த பி ஆர் பாண்டியன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பணத்தை கையாடல் செய்ததால் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு தற்போது பல்வேறு தனியார் மற்றும் அரசு துறைகளுக்கு எதிராக போராட்டம் என்ற வகையில் பஞ்சாயத்து செய்து பல கோடிகளுக்கு அதிபதியாகி உள்ளார் என பி ஆர் பாண்டியனிடம் நெருக்கமாக உள்ள பெயர் சொல்ல முடியாத ஒருவர் தெரிவித்தார். இனிமேலாவது பி ஆர் பாண்டியனின் உண்மையான முகத்தை பொதுமக்கள் அறிந்து அவரை புறக்கணிக்க வேண்டும். உண்மையாகவே கோவில் வெண்ணி சுங்கசாவடியை அகற்ற வேண்டும் என நினைத்திருந்தால் அவர் நீதிமன்றத்தில் சுங்கசாவடிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெறலாம். ஆனால் அதெல்லாம் விடுத்து வெறும் விளம்பரத்திற்காகவும் மற்றும் வேறு சில நோக்கங்களுக்காகவும் பி ஆர் பாண்டியன் இவ்வாறு செய்கிறார் என வேதனையுடன் கூறினார் அந்த நபர்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மாட்டிக்கிட்ட பங்கு. ஐயோ பாவம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.